வடுவூர் பறவைகள் சரணாலயம் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் உள்ள திருவாரூர் மாவட்டத்தில் வடுவூரில் அமைந்துள்ள ஒரு பறவை சரணாலயம் ஆகும். தஞ்சாவூரிலிருந்து 22 கிலோமீட்டர் தூரத்தில் தஞ்சாவூர் மன்னார்குடி மாநில நெடுஞ்சாலையில் வடுவூர் அமைந்துள்ளது. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் முதல் ஏப்ரல் வரை நீர்ப்பாசன நீர் பெறும். இது ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இருந்து பல வெளிநாட்டு பறவைகளை ஈர்க்கிறது. முக்கிய ஈர்ப்பு இப்பிரபஞ்சத்தில் வளமான ஈரநிலங்கள் ஆகும். பறவைகளுக்கு தேவையான பல்வேறு மீன் வகைகளை வழங்கும் பல ஏரிகள் உள்ளன. இந்த சரணாலயம் பார்வையாளர்களுக்காக இலவசமாக உள்ளது. பார்வையாளர்கள் எளிதில் சரணாலயத்தில் இரண்டு கோபுரங்கள் உள்ளன. 38க்கும் மேற்பட்ட இனங்கள் இங்கு காணப்படுகின்றன. பறவை குடியேற்றம் ஒரு பருவகால நிகழ்வு ஆகும். ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் போது பறவைகள் உயிர் வாழ ஏற்றதாக இருக்கும் இடம் காணப்படுகின்றது. உணவு, தங்குமிடம் மற்றும் இனப்பெருக்கம் ஆகியவற்றிற்கான பொருத்தமான சூழலை வழங்கும் இந்த ஈரநிலங்கள் குடியேற்ற பறவைகளுக்கு மிக ஏற்றதாக உள்ளது. இப்பகுதிகளில் விவசாயிகள் புலம்பெயர்ந்த பறவையின் வருகையை நேசிக்கிறார்கள். நீர்ப்பாசன நீர் வளம் நிறைந்ததாக இருக்கும்போது பறவைகள் வெளியேற்றப்படுவதால் செழிப்பாக இருக்கும். பல்வேறு வகையான பறவைகளிலிருந்து வரும் இனிமையான ஒலி இனிமையானது. இனிமையான ஒலி இனிமையானது மற்றும் சரணாலயத்திற்கு வருகை தருவதற்கான சிறந்த நேரம் காலை 6:30 மணியளவில் அல்லது பிற்பகல் 5:30 மணியளவில். இருப்பினும் நாள் முழுவதும் பறவை குழுவினர் காணப்படுவார்கள்.